இன்றைக்கி ஒரு function ku போனோம். அதனால சீக்கிரமாக வேலையை முடிச்சிடலான்னு ஃபாஸ்ட்டாக சமைச்சிட்ருக்கேன். சிம்பிளான சமையல் தான் இன்றைக்கி. Lemon rice with potato fry தான் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே பாத்திரமும் கழுவி முடிச்சுட்டு வீட்டை பெருக்கிட்டு துணி தொ துணியை வந்து மிஷினில் போட்டிருந்தேன், அதை காய வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாவு காலி அடித்து அரிசியும் ஊற வச்சு கழுவி கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். இவ்வளோ வேலையும் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம போய் ரெடி ஆகிடும் போது இவங்க சும்மா எந்திரிச்சிட்டு டிஃபன் சாப்பிட்டு ஃபேண்ட் சட்டையை மாட்டிட்டு வந்துட்டு டைம் ஆயிடுச்சு, இன்னுமா என்ன பண்ணுற, இன்னுமா ரெடி ஆகுறேன்னு கேட்பாங்க. நம்ம கடைசி நேரத்தில் தலையை வாரத்தோடு நம்மளுக்கு டைம் இருக்காது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ வேலையை முடிச்சுட்டு நம்ம ரெடி ஆகிறோமே அப்படி சொல்லிட்டு நமக்கு ரெடி ஆகிறதுக்கு கூட டைம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ தான் வந்து டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு அவங்க ரெடி ஆகிட்டாங்கன்னா போதும், உடனே நம்ம ரெடி ஆகிட்டு வாசலில் போய் நின்னுடணும். அது மட்டும் கிடையாதுங்க, ஃபோனு, ஹெல்மெட்டு, வண்டி சாவி, வீட்டை பூட்டுறது முதற்கொண்டு எல்லாமே நம்ம தான் பண்ணிவிட்டு வெளியே வரணும். இதுவே எங்கேயாவது ஏதாவது திங்ஸ் எடுத்துகிட்டு போனோம்னா அதையும் மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும். அதை மறந்துட்டு அங்கே எடுத்துகிட்டு போனோம்னா ஏன் இது எடுத்துன்னு வரல, இது கூட ஞாபகம் இருக்காதான்னு கேட்பாங்க. உங்கள் வீட்லேயே.